இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
விருச்சிகம் ராசிக்கு மார்ச் மாதம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பொது பலனாக பார்க்கலாம். இந்த மார்ச் மாதத்தை பொறுத்தவரை விருச்சிக ராசிக்கு முக்கியமான சூட்சுமம் எதுனாக்க உடல்நலம் விஷயத்துல கவனம் செலுத்திக்கணும். அதற்கு நீங்க கொஞ்சம் சுப விரயங்கள் பண்ணணும். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் தொழில மேன்மைகள் வருங்க. தொழில ஹார்ட் ஒர்க் இருக்கும். உங்களுடைய மேலதிகாரிக்கு நீங்களே பாஸா இருப்பீங்க. உங்களுடைய அட்வைஸின் படி தான் அவர் செயல்படுவார். ஆனாலும் உங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் ஒர்க் பண்ற இடத்துல நிறையவே இருக்கும். முக்கியமா இந்த விருச்சிக ராசிக்கு ஒரு நீண்ட காலமா இருக்கக்கூடிய முக்கிய பிரச்சனை உறவுகளோட பகை, உங்களை விட்டு விலகி போன உறவுகள். அதே போல நல்லா பழகிட்டு இருந்தவங்க கூட பாத்தீங்கன்னாக்க பிரிந்து போயிருப்பாங்க, அல்லது அது புத்திரர்கள் தொடர்பான கவலைகள். இப்படிதான் உறவுகள் சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கும். அது குறிப்பா நீங்க வாழ்க்கை துணைவர் பற்றிய கவலையும் அல்லது பிள்ளைகள் பற்றிய கவலையுமாவே இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அப்போ இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் உறவை தேடிய பறவைகள் அப்படின்னே சொல்லலாம் விருச்சிக ராசியை பொறுத்தவரையிலும். இந்த மாதத்துல குறிப்பா வேலையில ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை இருக்கும். ஆனா 4ஆம் இடத்துல சூரியன் சனியை அஸ்தங்கப்படுத்தி இருக்கு. மாதத்தோட முதல் பகுதியில சனி மார்ச் 27ஆம் தேதி வரலும் அஸ்தங்க கதியில தான் இருப்பாரு. வெளியில ஹாப்பியா இருந்தீங்கன்னா கூட வேலை பார்க்கக்கூடிய இடத்துல சக்சஸ்ஃபுல்லா இருக்கீங்க. ஆனா வீட்டுக்கு வந்தா சேடா இருக்கிற மாதிரி ஏதோ ஒரு வகையில உறவு சிக்கலோடயே இருக்கிற மாதிரி சூழ்நிலைகள்லாம் இத்தனை காலமாக இருந்தது. இந்த மாதத்திலையும் முதல் 15 நாள் இப்படிதான் இருக்கும். அதாவது வெளியில சந்தோஷம், வீட்டுக்குள்ள வந்தாக சோகம் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இருக்கும். குறிப்பா அந்த சில உறவுகளால உங்களுக்கு மன வருத்தம், ஒரு சிக்கல்ல தீர்த்தீங்கன்னா இன்னொரு சிக்கல் வர்றது, இப்படிலாம் இருக்கும். ஆனா மாதத்தோட பிற்பகுதியில உங்களுக்கு நிறைய பாசிட்டிவ் இருக்கு. புதன் நீச பங்கமாகும் போது, எட்டுக்குரியவன் 5ஆம் பாவகத்திலிருந்து நீச பங்கமாகும் போது உங்களுக்கு புதிய உறவுகள் வரும். சில பேருக்கு பாத்தீங்கன்னாக்க பழைய உறவுகளே உங்களை விட்டு போனவர்கள் உங்களை பற்றி நினைக்கவோ அல்லது சந்திக்கவோ வாய்ப்புகள் உண்டு. சில பேருக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்க பிள்ளைகள் வகையில மன வருத்தங்கள், சில மனக்கசப்புகள்லாம் இருக்கும். அதெல்லாம் கூட தீரக்கூடிய வாய்ப்பு மாதத்தோட பிற்பகுதியில் உண்டு. முதல் பகுதியில பிள்ளைகள் வகையில செலவு, பிள்ளைகள் வகையில மன வருத்தங்கள் கூட வரும். புத்திர பாக்கிய வகையில முயற்சி பண்ணீங்கன்னா கூட கொஞ்சம் தடையா இருக்கும். ஆனா மாதத்தோட பிற்பகுதியில் அது சக்சஸா இருக்கும். அதே போல மாதத்தோட பிற்பகுதியில எதிர்பாலினருடைய நட்பு அல்லது சப்போர்ட் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கூட உங்களுக்கு உண்டு. அதனால ஒரு மகிழ்ச்சி உண்டு உங்களுக்கு. இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் கணவன் மனைவி உறவு நிலை பாத்தீங்கன்னாக்க மாதத்தோட பிற்பகுதியிலிருந்து நல்லாவே இருக்கும். அதாவது வெளியிலயும் ஹாப்பி, வீட்டுக்குள்ளாரையும் ஹாப்பி அப்படின்ற மாதிரி மார்ச் 15ஆம் தேதியில இருந்து இருப்பீங்க. ஓரளவுக்காக சொல்றேன், இது ஒரு பொது பலனா சொல்றேன் நானு. இதுல வந்து விதிவிலக்கு இருப்பீங்க. சில பேருக்குலாம் தசாபுக்தி சரியில்லாம இருக்கும். அதே போல கலஸ்தர தோஷம், தார தோஷம் இருக்கும். அல்லது மேட்சிங் சரியா பண்ணியிருக்க மாட்டீங்க. சப்போஸ் நீங்க பிரிஞ்சிட்டீங்க, வழக்கு போட்டிருக்கீங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்கன்னா தான் உங்களுக்கு சேர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு, சேர முடியாதுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா தோஷங்களோடு இருக்கிறவங்க மீண்டும் சேர்றதில்லை, சேர்ந்தாலும் அது நிலைக்கிறதில்லை, திரும்பி விலகி விடக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடுது. அதே போல இப்ப ஒரு நட்பா பழகுறீங்க, ஒரு லவ்வர்ஸ், காதல் போன்றவையில பிரிஞ்சிருக்கீங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னாக்க உங்களுடைய ஜாதகப்படி காதல் சக்சஸ் ஆகிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம், 5ஆம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம், அதுல புதன் காதலை கொடுக்கும், சுக்கிரன் நிலைமை, புதன், இதெல்லாம் வச்சுதான் காதல் சக்சஸ் ஆகுமா? சில பேர்லாம் கேக்குறீங்க, நான் 10 வருஷமா பழகிட்டு இருந்தேன், என்னுடைய லவ் பிரேக்கப் ஆயிடுச்சு, அவங்க அவர் போயிட்டாரு, அவர் திரும்பி வருவாரான்னா உங்க ஜாதகப்படி காதல் சக்சஸ் ஆகிறதா இருந்தாக்க இத்தனை காலமா கல்யாணமே ஆயிருக்கணும். அப்படி இல்லைனாக அப்படின்றது அர்த்தம். உங்க ஜாதகப்படி அதுக்கான வாய்ப்பு இல்லை, அதனாலதான் பிரிஞ்சு போயிருக்காரு. அப்ப அதை வந்து போனது போனதுதான், திரும்பி வரமாட்டாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும், உங்க ஜாதகப்படி அரேஞ்ச் மேரேஜ் தான்ன்றது நீங்களே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்க ஜாதகம் கூட பார்க்க தேவையில்ல. நான் சொல்றேன் அதுதான் பொது பலனா சொல்லணும்னாக்க இந்த மாதத்தை பொறுத்தவரை 5ஆம் இடத்துல இந்த சுபகிரக சேர்க்கை, சுக்கிரன் வக்கரம், புதனும் மாதத்தோட பிற்பகுதியில வக்கரமாய் சேரும் போது காதல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்படும், பிரிந்த காதல் கூட சேரலாம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அது யாருக்குன்னா உங்க ஜாதகத்துல 5ஆம் அதிபதியும் 5ஆம் பாவகத்துல ஒரு சுபகிரகம் நின்று இருந்துச்சுனாக அப்படிப்பட்டவர்களுக்கு அது சேரக்கூடிய வாய்ப்புகள் வரும். அதெல்லாம் நமக்கு புரிஞ்சுக்கணும். இப்போ உங்களுடைய தேடல்கள், உறவை தேடல்கள், உறவு சம்பந்தமான சிக்கல்கள் இந்த மாதத்தோட இறுதியில இருந்து ஓரளவுக்கு பொது பலனா சொல்லணும்னாக முடிவுக்கு வரும். சில சந்திப்புகள் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும் வாழ்க்கையில. சில உறவுகள் உங்களை வாழ்க்கையில நல்ல ஒரு டைவர்ஷனுக்கு அல்லது நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு உதவிகரமாக இருப்பாங்க. மேக்சிமம் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் தொழில ஒர்க் ப்ரெஷர் இருந்தாலையும் பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் சில பேருக்கு உண்டு. குறிப்பா அரசு பணியில் இருப்பவர்களுக்கு வந்து ஊதிய உயர்வோ அல்லது இடமாற்றங்கள், அதாவது நல்ல ஒரு டிரான்ஸ்பரோ பதவி உயர்வோட கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த மாதத்தோட இறுதியில அது நடக்கும். அதே போல பிரைவேட் வேலையில் இருப்பவர்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், வருமானம் கூடுதலாகவே கிடைக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் இந்த சூரியன் சனி அசங்கப்படுத்தும் போது தந்தை மூலம் உங்களுக்கு சில பாதிப்பு அல்லது தந்தைக்கே பாதிப்பு போன்றவையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். செவ்வாயை பொறுத்தவரை ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்து வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால போன மாதம் கூட சொன்னேன், அதாவது நெகட்டிவா நினைச்சா நெகட்டிவா நடக்கும் அப்படின்ட்டு, நீங்க முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவாவே நினைங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே தான் இந்த மாதமும் சொல்றேன். அதாவது எதையுமே இது ஆயிடுமோ அது ஆயிடுமோன்னு பயப்படாம நெகட்டிவா நினைக்காம பாசிட்டிவா நல்லதே நடக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு போறீங்கன்னாக்க நல்லதே நடக்கும். இப்போ கணவன் மனைவி உறவு நிலையில கூட பாத்தீங்கன்னாக்க இந்த மாதத்துல ஒரு இனம் புரியாத அந்யோன்யம் ஏற்படும். குறிப்பா ஒரே வீட்டுல இருக்கிறவங்க தனித்தனியா இருக்கிறீங்க, ஒரு மனஸ்தாபத்தோடு இருக்கீங்க, கருத்து வேறுபாடோடு இருக்கீங்கன்னாக்க இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் ரெண்டு பேரும் சேர்ந்தே வாழக்கூடிய சூழ்நிலை, ஒரு சந்தோஷமான நிகழ்வுகளில் கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை, சந்தோஷமா இருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாம் இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவி உறவு நிலை சிறப்பாகவே இருக்கும். ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் ஐந்தாம் பாவகத்துல வக்கரம் பெற்று இருக்கிறாரு. அதே போல ராகுவோடு சேர்ந்திருக்கிறார். உச்ச சுக்கிரன் வக்கரமாகிறது நீசத்திற்கு இணையான பலனை கொடுத்தாலும் அதே இடத்துல ராகுவோட வக்கர கிரகத்தோடு சேர்ந்து இருக்கும் போது சுக்கிரன் பலமாகவே இருக்கிறார்னு நம்ம நினைச்சுக்கலாம். அதே போல எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய புதன் முதல் பகுதியில நீசம் பெற்று ஐந்தாம் பாவகத்தில் இருப்பாரு. இந்த அமைப்பு வந்து பாத்தீங்கன்னாக்க எதிர்பாலினர்கிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு அஃபயரோ அஃபெக்ஷனோ வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. இந்த மாதத்தை பொறுத்தவரையில வேற்றுமொழி பேசுறவங்க அல்லது மாற்று மதத்தினருடைய அன்பு பாசம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அவர்களால் ஆதாயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. மேலும் இந்த மாதத்தை பொறுத்தவரை பிள்ளைகள் வகையில மன வருத்தங்களும் செலவுகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு. பிள்ளைகளுக்கு உடல்நல பாதிப்பு ஏற்படலாம். சின்ன குழந்தைங்களாக இருக்கிறாங்கன்னா குழந்தைங்களோட உடல்நல விஷயத்துல கவனம் செலுத்திங்க. வளர்ந்த பிள்ளைகளாக இருந்தாங்க கொஞ்சம் கருத்து வேறுபாடோடு இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஐந்தாம் அதிபதி குரு பகவான் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. மேலும் திருமணத்திற்காக வரன் பாக்குறீங்கன்னாக வரன்கள் அமையும். மறுமணத்திற்காக வரன் பாக்குறீங்கன்னாக மறுமணத்திற்கான வரன்கள் அமையும். புதன் வந்து பாத்தீங்கன்னாக்க வழக்கு, கடன், புத்திசாலித்தனம், நண்பர்கள், காதல், நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இதெல்லாமும் சொல்லலாம். நம்ம தோல், அதே போல நம்மளுடைய இன்டலெக்சுவல் இதெல்லாம் சொல்லலாம். இந்த புதன் எட்டுக்குடியவன் மற்றும் 11ஆம் பாவகத்தை பார்க்கிறார் ஐந்தாம் இடத்துல இருந்து. நீச பங்கமாகும் போது உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரையில இந்த மாதிரியான உடல்நல தொந்தரவுகள்ல குறிப்பா மாதத்தோட பிற்பகுதியில வழக்குகளில் வெற்றி ஏற்படும். உடல்நலம் பிரச்சனை இருக்கிறவங்க குறிப்பா இந்த நரம்பு எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் அல்லது தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உரிய மருத்துவம் கிடைத்து மாதத்தோட பிற்பகுதியில குணமாகும். ஆனா மாதத்தோட முதல் பகுதியில முதல் 15 நாள் உடல்நல விஷயத்துல கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். அதுதான் நான் முக்கியமா சொல்ல வருது. மேலும் முதல் 15 நாள் வந்து உங்களுக்கு சூரியன் 4ஆம் இடத்துல இருக்கிறார், சனி அஸ்தங்கப்படுத்தி, அதுவும் ஹெல்த் இஷ்யூஸை ஏற்படுத்தும். தாயாரின் உடல்நலத்துல பாதிப்பை ஏற்படுத்தும். வீடு வாகனம் சம்பந்தமான கவலைகளும் பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் வரும். பூர்வீக சொத்தா இருக்கு அல்லது உங்க சொத்தை கூட பாத்தீங்கன்னாக்க சில நேரங்கள் இந்த காலகட்டத்துல சில பிரச்சனைக்குள்ளாகலாம். அதே போல அதற்கு நீங்க எக்ஸ்பென்சஸ் பண்ற மாதிரி இந்த காலகட்டத்தில் ஏற்படும். வாகனத்தில் பழுது ஏற்பட்டு அதற்கு செலவுகள் ஏற்படும் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். அதனால வாகனத்துல கவனம் செலுத்திங்க. மேலும் வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் சுப நிகழ்ச்சிகளுக்காக நீங்க செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அதாவது குறிப்பா வந்து கும்பாபிஷேகம் அல்லது அல்லது கோயிலுக்கு செலவு பண்றது, ஆலய திருப்பணிகளுக்காக செலவு பண்றது, உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய சூழ்நிலையும் பொங்கல் வச்சுட்டு வரக்கூடிய சூழ்நிலையும் சில பேருக்கெல்லாம் ஏற்படும். அது போயிட்டு வாங்க. அப்படி வரக்கூடியவர்களுக்கு அப்படி போயிட்டு வர்றது நல்லதுதான். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பத்தி சொல்லணும்னாக்க இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் வேலை அமைப்புகள்ல நல்லாவே ஒர்க் பண்ணுவீங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க, நல்ல பேர் கிடைக்கும் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல. அதே போல ஒர்க் ப்ரெஷர் ஆனா இருக்கும், அலைச்சல்கள் கொஞ்சம் இருக்கும். நீங்க வந்து உங்களுடைய தாயாரின் உடல்நலத்துல கவனம் செலுத்திங்க. கண் தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம். அதனால அந்த கண் தொடர்பான பிரச்சனை, பல்லு, முகத்துல சில பிரச்சனைகள் வரலாம். அதுல கவனமாக இருந்துங்க. இந்த அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரையிலும் டிராவல் பண்ற மாதிரி இருக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். சில பேருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த மாதத்தை பொறுத்தவரை பிள்ளைகள் தொடர்பான மன வருத்தங்களும் வந்து போகும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாளர்களுடைய நட்பு அல்லது அஃபயரும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அவர்களுடைய சப்போர்ட்டு ஒர்க் பண்ற இடத்துல உங்களுக்கு நல்லாவே இருக்கும். மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரையிலும் கணவன் மனைவி உறவு நிலை பிரிந்திருக்கீங்க அல்லது கடன் இருக்கு, சில பிரச்சனையோட இருக்கீங்கன்னா மாதத்தோட பிற்பகுதியில கடனை கொஞ்சம் ரீபேமெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஒரு கொஞ்சமாவது கட்டி நீங்க அதுல இருந்து ரிலீஃப் ஆக போறீங்க. அதாவது மார்ச் 15க்கு பிறகு இந்த மாதத்துல இந்த குரு வந்து உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருந்து உங்க ராசியை பாக்குறதுனால எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அதுல சமாளிக்கக்கூடிய நல்ல எண்ணங்களால சமாளிப்பீங்க. விருச்சிக ராசியை பொறுத்தவரையிலும் கோபம், டென்ஷன் இருக்கும். அது இந்த மாதத்துல உங்களுக்கு கூடுதலாகவே இருக்கும். ஆனா மற்றவங்களுக்கு உதவக்கூடிய எண்ணமும் நல்ல எண்ணங்களும் உங்களுக்கு இருக்கிறதுனால, அந்த இறைவனுடைய அருள் இருக்கிறதுனால நீங்க அதுல இருந்து பிரச்சனையில இருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காதல் போன்றவை சில பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னாக்க இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும், அதாவது காதல்ல இருக்கிறோம், ரிலேஷன்ஷிப்ல இருக்கோம், அது பிரிந்திருக்கிறோம் அப்படின்னாக்க சேர முடியுமா அப்படின்னா இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது மீண்டும் சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்புகள், சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உடல் நலத்துல கவனம் செலுத்திக்கணும். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் குறிப்பா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். உணவு விஷயத்துல கவனமா இருங்க. ஃபுட் பாய்சன் இந்த மாதிரியான பிரச்சனை வரும். அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா பழைய உணவு சாப்பிடாம இருக்கிறது நல்லது. அதே போல கணவன் மனைவிக்குள் நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை. முதல் பகுதியில இந்த உறவுகளால சின்ன சின்ன தொந்தரவுகள், பிரச்சனைகள் வந்தாலும் மாதத்தோட பிற்பகுதியில நல்லாவே இருப்பீங்க. சகோதர வழி உறவுகள் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கும். சகோதரோட ஒற்றுமையா இருக்கக்கூடிய வாய்ப்பும் கேட்டை நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணைவரின் உறவுகள் வகையில சில கருத்து வேறுபாடுகள் வரலாம். அல்லது வாழ்க்கை துணைவருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வந்து அதற்கு கொஞ்சம் நீங்க செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வரும். வாழ்க்கை துணைவரோட ஒற்றுமையா இருக்கக்கூடிய வாய்ப்பு தான் உண்டு. குறிப்பா ஒரே வீட்டுல இருக்கீங்கன்னா பெரிய அளவுக்குலாம் பிரச்சனை கிடையாது. கணவன் மனைவி உறவு நிலையை பொறுத்தவரையிலும் ஒரு நேசிப்புக்கு இருக்கும். நீங்க அவங்க வாழ்க்கை துணைவரை நேசிக்கக்கூடியவராக இருப்பீங்க. அதே போல உங்களுடைய வாழ்க்கை துணைவரும் உங்களை நேசிக்கக்கூடியவராக இருப்பாங்க. சோ அதனால வந்து பெரிய அளவுக்கு பிரச்சனை இல்லை. அதே விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பிரிந்திருக்கீங்க அப்படின்னாக்க சேர முடியுமா அப்படின்னாக்க வழக்குகள்ல இருக்கீங்க, பிரச்சனையோட இருக்கீங்க அப்படின்னா சேர முடியாது. தற்காலிகமாக பிரிஞ்சிருக்கீங்க, ஒரு வேலை காரணமாக பிரிஞ்சிருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்துல ஒன்னா இருக்கக்கூடிய வாய்ப்பு, ஒன்னா சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தோட இறுதியில ஏற்படும். குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு பொங்கல் வச்சுட்டு வாங்க, அது நல்லது. அருகாமையிலே இருக்கக்கூடிய மாரியம்மன், காளியம்மன் இந்த மாதிரி அம்மன் வழிபாடு உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். அதே சமயத்துல இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் படிக்கக்கூடிய மாணவர்கள் எப்படி படிப்பாங்கன்னா கொஞ்சம் உடல்நல விஷயத்துல அப்பப்ப தொந்தரவுகள் வரும். அதை தவிர்த்து அதை சரி பண்ணிக்கிட்டீங்கன்னாக்க நல்லாவே படிப்பீங்க. எழுதக்கூடிய எக்ஸாம்ல நல்ல மதிப்பெண் வரும். அரசியல்வாதியா இருப்பவங்களுக்கு நேம் அண்ட் ஃபேம் கிடைக்கும். திடீர்னு வெளிச்சத்துக்கு வருவீங்க, புகழ் கிடைக்கும். பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் வருமானத்திற்கு பஞ்சம் இருக்காது, கூடுதலான வருமானம் வரும். ஆனா அதை விட அதிகமான செலவுகள் ஒரு பக்கம் இருக்கும். திடீர்னு செலவுகள் வரும். கொஞ்சம் கடனை நீங்க கட்டுற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் அந்த காலகட்டத்தில் வரும். சில பேர்லாம் வந்து தன்னுடைய கிளைகளை விரிவுபடுத்துவீங்க, அல்லது சில பேர் வந்து தொழிலை வேற ஒரு இடத்துக்கு மாற்றக்கூடிய சூழ்நிலையும் பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு இருக்கும். அதாவது பிசினஸை பொறுத்தவரையிலும் இந்த மாதம் வந்து சிறப்பாக இருக்கு. 10ஆம் இடத்துக்கு சூரியன் பார்வை இருக்கு, அது வந்து மிகப்பெரிய முன்னேற்றம் தான். 11ஆம் பாவகத்துக்கு கூட்டு கிரக சேர்க்கையோட பார்வை இருக்கு. 11ஆம் அதிபதி நீச பங்கம் ஆகிறார் மாதத்தோட இறுதியில. அப்ப பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க கூடுதலான தன லாபங்கள் வரும். உங்களுடைய அபிலாஷைகள் நிறைவேறும். நீங்க நினைச்சதை நடத்துவீங்க. அதற்கான முயற்சிகளை செய்யக்கூடிய மாதம் தான்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.